ம்,
அண்ட்
அவ்வளோதானா? இந்த சைடு ஒன்று வைங்க, சின்னது பார்த்து.
வேணாம் வேணாம்.
இதில் அதில் தான். ஓகே. நல்ல ஓவர் சேரா இருக்கு.
மண்டை பூச்சி அமைக்கிறாரா பசமாகுறா.
இதுக்கும் அதுக்கும் கரெக்டாக உற்சாகம் பிடிக்கலாம்.
அவ்வளோதான்டா.
அப்படியே எடுத்துன்னு போய் நான் பெரிய தாமரையில் ஒன்று எடுத்துட்டு வரேன்.
தாயெல்லாம் தள்ளு,
இது மாதிரி அங்கேயே நம்ம எடுத்து போட்டோம்ல.
ஆமாம், ஒன்று இருக்கு.
தாயெல்லாம்
பாரு பாரு, அப்படியே கொஞ்சம் உஷாரா பாரு.
மாமா நீ பாரு மாமா,
இதை பார்க்குறேன்.
பார்த்து பார்த்து.
ஒன்றும் இல்லை. தாயை தள்ளிங்கனாவே தெரியும். தள்ளினா பொண்ணு மூஞ்ச மட்டும் வெளியே வச்சு தழை உள்ள உடம்பு வச்சுக்கணும்.
ம், அப்படிதான் இருந்தது. பார்த்துருந்தேன் நான். அதை இன்னும் பார்க்கல, இன்னும் அந்த பக்கம் போகல.
சரி சரின்னு சதனுக்கு அதில் இருக்கும்.
ஆ, இந்த ஃபோன் பிடிங்க, பிளாக் பண்ணிடுங்க.
விரால் மீனெல்லாம் இந்த கிணத்துக்குள்ளே தான் விட போகிறோம். கிணறு பயங்கரமாக இருக்குது, பயங்கரமான கிணறாக இருக்குது.
இதில் கட்டி விரியன், கண்ணாடி விரியன் எல்லாமே இருக்குது. கூட கட்டு கட்டான விராலும் இருக்குது.
ஜம்முன்னு இருக்குது, நீட்டாக இருக்குது கிணறு.
எங்கே நீட்டாக இருக்குது, செடியாக இருக்குது.
சைடில் உள்ள தண்ணி.
ம்,
ஃபோனு முக்கியம்.
பார்த்துடா, நீ இறங்கி வா.
விளக்குதா?
வீடியோ எடுக்குதா?
ம்,
ஹாய், இங்கே பாருங்க, அங்கே பிடிச்ச மீன் இங்கே கிணத்துல விட போகிறோம். ஆனால் அந்த விரால் மீனை எப்படி பிடிக்கணுன்றதை நம்ம விஜய் கிட்ட இருந்தே கற்றுக்கணும். அழகாக சொல்லி கொடுத்தான், சூப்பராக பண்ணான். Thank you Vijay.
மெதுவா
வாங்க, நாம இந்த பிடிச்ச மீன். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஏரியில் பிடிச்ச விரால் மீன்களை இப்போ நாம் இங்கே விட போகிறோம். சும்மா சூப்பராக நிறைய மீன் கிடச்சிருக்கு. ஒரு சேலஞ்சு, சரியான சேலஞ்ச்.
தண்ணி
அந்த சேலஞ்சை உடைச்சோம். அதுக்குண்டான பலன் தான் மேலே ஜிலேபியில் அணகுண்டால கொஞ்சம் இருக்குது. இங்கே விரால்
சாப்பிட்டு கிளம்புவோம்.
விரால் எடுத்து விடு, மாப்பிள்ளை எடுத்து விட்றான்.
விரால் விடும் பணி உடனே லைக்காக போகுது.
விரால் விடும் பண்ணி அழகா வருச்சு.
இல்லை இல்லை.
சூப்பரா, ஏய் சூப்பரா வர அழகா விடு விடு, ஒன்று எடுத்து விடு, ஒன்று எடுத்து விடு, பொறுமையாக எடுத்து விடு.
ம், தண்ணியில் விடுங்க.
மாமனுக்கு அவ்வளோ ஆசை தெரியுமா அந்த கணத்தில் விடணும்னு ரொம்ப நாளா.
இதை பிடி. இந்த கல் கிட்ட விடுங்க. கல் இங்கே இங்கே. ஆ, பெரிய மீன். அடுத்து விடுங்க.
சின்ன மீன்.
அது சின்னதா?
ஆ, ஓடிச்சு, அது ஓடிச்சு சூப்பரா. நான் விடுறேன். அழகி குட்டி ஓடி ஓடி.
ம்,
கேன் சூப்பராக போயிடுறா அந்த குறவை. ஆனால் பாசையெல்லாம் காலி பண்ணுறலடா.
ம்.
சாப்பிட்றோம்.
இதில் வேற அதுக்கு சாப்பிட என்ன இருக்கும்?
இந்த பாசை தான்டா.
வேற எதுவும் சாப்பிடாதா?
தவளை இருக்கும், எல்லாமே இருக்கும் உள்ள.
தவளை தவளை. ம், விரால் இருக்குமா அதில்?
தவளை தவளை இருக்கும், மீன் மற்ற மீன் இருக்கும்.
உங்கள் அப்பாவோட ஆசை பெரிய மீன் போதுடா சொல்லிடு. அதெல்லாம் இப்போ பிடிக்கவே முடியாது.
ஆ,
ஆமாம்,
அங்கே தண்ணியே இல்லாத இடத்துல பிடிக்க முடியல.
பிடிக்க முடியல.
ஏய் உள்ளே போடா, உள்ளே போடானா தூங்கி.
உங்கள் மாமி பார்க்கணும். மவனை நீ வந்து சோழிங்கநல்லூர் போயிட்டு இங்கே போய் பிடிச்சிட்டு வாய்ப்பு ஒன்று தான். இந்த வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சுன்னா நான் அதனால தான் நேற்று வேலை இருக்குது முடியல முடிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிச்சு. சரி, நமக்கு இந்த வாய்ப்பு விட்டுட்டோன்னா கண்டிப்பாக இந்த கண்டென்ட் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நேற்று ஒரு நாள் விட்டுட்டேன். ஊத்தா போட்டு பிடிச்சிருக்காங்க, புரியுதா?
ம்,
ஊத்தா போட்டு ஜிலேபி மீன் பிடிச்சிருக்காங்க. அதே கிடச்சிருக்கோம், பெரிய பெரிய விரால் கிடச்சிருக்கோம். நமக்கு வந்து இது இறைக்கணும்னு சொல்லி ஒரு நேற்று நைட்டு ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருந்தது. எப்படின்னா சொல்லி வரணும் வீட்டில் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். வந்தோம், சிறப்பாக செஞ்சோம். இதுக்கு மேலே திட்டு வாங்கினாலும் சரி, அடி வாங்கினாலும் சரி, ஆனால் அடிக்க மாட்டா, திட்ட மாட்டேன்.
இதோ பாரு மாமா, மேலே பாரு.
இதெல்லாம் கட் பண்ணிடணும்னா வா, அழகாக வந்து சூப்பராக.
மேலே வரோம், மேலே வரோம். குறவையா விராலா அது?
குறவை குறவை
இது குறவை, குறவை
இதுதான் விரால்.
குறவடாத டேய்.
குறவை தான்.
குறவை வந்து புள்ளி புள்ளியாக இருக்கும். விரால் வந்து பாம்பு மேலே இருக்கிற மாதிரி வட்ட வட்டமாக இருக்கும்.
சரி போடா, வராதா,
அவ்வளோதான். தண்ணி குழ குழன்னு இருக்கு, அதை வெளியே ஊற்றிடலாம்.
அது வெளியே ஊற்றி.
அவ்வளோ, குதிக்க போகிறவங்களாம் குதிங்க.
வா மேலே ஃபோன் ஆஃப் பண்ணிவிட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா fishing எல்லாருக்குமே பிடிக்கும். நாங்கள் தூண்டி எடுத்து போயிட்டு எங்கெங்கேயோ போனோம், கிடைக்கல. நான் ஒரு பிளான் பண்ணேன், இதுக்கு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும் முடியும் அப்படின்ட்டு பண்ணோம். கரெக்டாக முடிஞ்சு ஒரு எப்படியும் 20 விரால் இருக்காது, 20 விரால், ஒரு 20 கிலோ ஜிலேபி,
ஆ.
ஒரு 100 மீன் இருக்கும் ஜிலேபி.
100 மீன் இருக்கும். இன்னும் நிறைய ஜிலேபி இருந்து நாங்கள் பிடிக்கல, டைம் ஆயிடுச்சு. சரி பிடிச்ச வரையும் போதுன்ட்டு வந்துட்டோம். ஏன்னா இங்கே நம்ம வீட்டில் வந்து அக்கா வீட்டில் வந்து கொஞ்சம் விரதத்தில் இருக்காங்க, அதனால் அவங்க சாப்பிட மாட்டாங்கன்றனால நம்ம பிடிச்ச வரையும் கொண்டு வந்துட்டோம். நாங்களும் கொண்டு போகணும்னு தெரியல, இங்கே செஞ்சு நானும் விஜுவும் சாப்பிட்டுட்டு போகிறோம். Thank you. Support பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். @BS360 Viju and Nagaraj and Pugazhendhi.
கரெக்டாக எடுங்க. ஓகே, செதிலெல்லாம் எடுங்கண்ணா.
எது? ஆ எத்துரு எத்துரு, அது எத்துருண்டா.
நீங்கள் முழுசாக வச்சுட்டு எடுத்துட்டு எடுத்தால் தான் ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா பிடிக்க முடியாது.
நாரி மாக்கா தோலே உரிச்சிருவாங்கம்மா.
ஆமாம், அது தோல் உரிக்கலாம்.
அது எப்படி?
அது இங்கே
மண்டைக்காக ஒரு கோடு போட்டுட்டு இழுத்தாங்கன்னா தோல் மொத்தம் உறிஞ்சி வந்துடும்.
தோலோடு சாப்பிட்டா தான் மீன் டேஸ்ட்டு.
இந்த தோலுக்கு என்னென்னா அந்த குழ குழன்னு இருக்கும், வழுவழுப்பு தன்மை. அது பிடிக்காதவங்களுக்கு தான் அதை எடுத்துருவாங்க.
அதான் நல்லா இருக்கும்.
அது நமக்கு தெரியுது.
சின்ன கத்தி இருக்கா?
சின்ன கத்தி தான் நான் தேடி பார்த்தேன். இருங்க பார்க்குறேன்.
ஸ்கொயரிங் பிளேடு மாடலில் இருந்தாலும் ஓகே. இந்த மீனில் கோடு போடணும்.
இங்கே போட்டலாம்டா. பிடிச்ச மீனை க்ளீன் பண்ணுறோம். க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஸ்ரீ மசாலா வச்சு ஃப்ரை பண்ணுறோம். ஐயோ, அவங்க கேரளா சைடில் ஃப்ரை பண்ணாங்கன்னா அதுக்கு டைம் இருக்குமான்னு தெரில. நம்ம இப்போதைக்கு நம்ம ஸ்ரீ மசாலா போட்டு
அதுதான்ண்ணா, எள்ளு போல் குருமிளகு மட்டும் போடணும்.
நம்ம ஸ்ரீ மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு சந்திரகிரகணம் வேறு, அதுக்கு முன்னாடி சாப்பிடணும்.
நான் வெட்டுறேன்.
இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கலாம்.
போடு. இப்போ நம்ம ஸ்ரீ மசாலா போட்டு ஆடு வெறும் ஸ்ரீ மசாலா தான் போடுறோம். சால்ட்டு, கொஞ்சம் ஆயிலு, ஏன்னா அப்போ தான் மீனில் ஒட்டும்.
ம்.
ஓகே, கொண்டா கலக்கிறேன். போதும்.
சால்ட்டு கொஞ்சம் கூட போடுங்க.
கொஞ்சம் லெமன் உப்பு புரிஞ்சிக்கலாம் மேடம். வேணாமா?
சால்ட்டு கொஞ்சம் கூட போடுங்களேன்.
சால்ட்டு ஒரு நிறைய இருக்குதா?
இல்லை, மீனில் நம்ம உப்பு போட்டு அடிச்சிருக்கோம், உப்பு ஊறி இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஊறிருக்கோம்.
ஓ, ஊறவே இராது.
அது அடிக்கும்போது சதைக்குள்ளே இறங்கிடும் உப்பு.
அப்படியா?
இப்போ மசாலாலாம் மீனை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிப்போம். உன் ஃபோனில் தானே ரெக்கார்ட் ஆகுதா?
ம்.
என் ஃபோனை என்ன பண்ணுறது?
அமுச்சு விட்ருவோம். இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகாத்தூள் போடுங்க.
டைவர்ஸ் பேப்பர் இல்லை, தண்ணி ரஞ்சில் போய் சுட்டுருவாங்கடா.
மேலே கொஞ்சம் மிளகாத்தூள் போடுங்க.
மிளகாத்தூள் கொஞ்சம் போடு, ஸ்ரீ மசாலா போடுங்க.
ம், ஓகே ஓகே ஓகே, போதும் போதும்.
எப்படியும் டேஸ்ட்டு சும்மா அள்ள போது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்கள் இதுக்கு அனுப்புகிறோம். இது நாட்டு மீன், ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரி மீன். ஆக்சுவலாக வளர்க்குறதில்ல, ஏரியில் வளர்ந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம கண்டென்ட் வேணும்னா இறங்கி வேலை செய்வோம்.
அந்த இது மீனெல்லாம் செத்துருக்கும்ல இந்த வெயிலில்.
ம் ஆமாம்,
அதுவும் செத்துட்டு
எல்லாமே செத்து செம்ம வெயில் அடிக்குது. அது தண்ணியை தூவி இறங்கலை, அப்படியே நின்று போச்சு. கடைசியாக பார்த்த ஒரு ஆள் தான் ஹைலைட்டு. இப்படி நின்று ஏ இன்னொன்று அத்தியாயத்தில் என்னடா அது நோண்டிட்டு போகுதுன்னு கை விட்றான். அந்த பாம்பு உள்ளதான் இருக்குது. தண்ணி பாம்பு சொர சொரன்னு இருந்துச்சு. ஐயோ ஐயோ, இன்னும் போகலாம், அது உள்ளதான் இருக்குது.
அது இன்னும் போகலையா அங்கே இருந்து?
அது நோண்டி இப்படியே போயிடும்டா நோண்டிக்கிட்டே. ஓகேடா, மேக்னெட்.
அப்படியே வச்சுட்டு இலையை போட்டு மூடி டில்லர் மேலே வச்சிரு.
ம் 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 ஏய், செஞ்சு சாப்பிட்டுட்டு போகலான்னு குளிக்கலான்னு சொன்னேன்.
குளிச்சுட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
வேணுமா?
இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்ருங்கன்னு.
சரி ஓகே.
ஏன்னா இது படும்போது மேலே தெரிச்சிரும், அதுக்காக தான் சொன்னேன்.
ம்
அப்புறம் கால்லெல்லாம் ஃபுல்லாக மீன் தெரிச்சிருக்கு.
ஆமாம்,
குளிச்சு தான் ஆகணும் இன்னொரு வாட்டி, இல்லைன்னா மீன் நாற்றம் அடிக்கும்.
இன்னொரு இலை வெட்டு கட்டல, வெறும் மிளகா. அந்த மிளகா ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு பற்ற வைக்கிறோம். கற்பூரம்லாம் இல்லை என்கிட்ட, அதனால தான் எரியலன்னு நினைக்கிறேன்.
சும்மா அந்த இதில் அந்த இது மாதிரி இருக்குல்ல, அதில் பார்த்துங்க.
தேங்காய் நார்.
ஆ
இருமாம்மா வரேன்.
என்ன பண்ணுறேன்? டீசல் ஒரு ஒரு ஆண்டோய். டீசலா பெட்ரோலா? டீசல் தானே.
இரு சொல்லி
இந்த பற்றியே வைக்கலை.
ம்
இப்போ பத்து பாருங்க 5 நிமிஷத்தில்.
இருமாம்மா வரேன்.
இவர் கையே கொளுத்துறாரு. நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, வருது வருது. லைட்டாக லைட்டாக போதும், கொஞ்சம் ஒரு 5 துள்ளி விட்டாலே போதுமே. இப்போ பாருங்க ஏரியா.
வீச்செல்லாம் தடிக்க போகிற மீனை
ஆஹா போயிடும். பார்த்தீங்களா எங்கே அடிக்குதுன்னு? இது இந்த சைடு வச்சுருந்தா தான் இன்னும் திருப்பிங்க. அங்கே போட்டு அங்கே போட்டு. அப்படிதான்.
அடுப்பை பற்ற வச்சுட்டு திருப்பி பாரு, நம்ம தான்டா பெரிய வேலைக்காரன்.
<laughs>
ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பை பற்ற வச்சாச்சு. அடுப்புலேருந்து கரண்டி எடுத்துடணும்.
இது ஆயிலு
எண்ணெய் ஆயில் ஊற்றணும். வாங்க தீபக்,
சப்பா கதறி எரியுது.
பார்த்து வா பார்த்து வா, பொறுமையா வா.
கறிவேப்பிலை கறிவேப்பிலை
கருவேப்பிலை கருவேப்பிலை உடச்சி வைக்கணும். கருவேப்பிலை எடுத்து வரேன்.
இன்னும் மண்ணில் போட்டு போகிறாரு. என்னடா இது?
நானே பயந்துட்டேன் டக்குன்னு.
மொபைல் ஹீட் ஆகிட போகுது. சட்டி சூடாயிடுச்சு.
காம்பவுண்ட் எடுத்துருவாங்க.
கம்பு எடுத்துருவா.
ஆ, எடுத்துருவாங்க. வேறு வெளியே வேறு வருது. ஆமாம், காட்டுதுண்ணா.
எடுத்துருமா?
ம்,
அண்ட்
அவ்வளோதானா? இந்த சைடு ஒன்று வைங்க, சின்னது பார்த்து.
வேணாம் வேணாம்.
இதில் அதில் தான். ஓகே ஓகே.
நாங்கள் 3 வைப்போம்.
பார்த்தீங்களா, 4 மீன் போடலாமா? மீனை வச்சுட்டோம்.
Thank you.
அருமையாக இருக்கிறது மீன்.
எண்ணெயை மேலே ஊற்றுங்க
தண்ணியா என்னையா?
ஆ, விடண்டா வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஏன்
அப்படியே இருக்கட்டும்.
நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும்.
பாருங்க.
இல்லை வருமா?
சாப்பிடவே போதில்ல.